தக்காளியை வச்சு நம்ம ஒரு சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் தக்காளியை வந்து கால் கிலோ எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு, பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, புளி தேவையான அளவு, ஜீரகம் கால் ஸ்பூன், வரமிளகாய் காரத்துக்கேற்ப, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, பெருங்காயத்தூள். இப்போ வாங்க செய்யலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு நல்லா வறுத்துக்குங்க. இப்போ வரமிளகாய் சேர்த்து வறுத்துக்குங்க. நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு தக்காளி வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்த்த பிறகு பூண்டை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி பூண்டு லைட்டாக வதங்கினோடனே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட புளியை சேர்த்துக்குங்க. இப்போ கல்லுப்பு ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன், ஒரு பிஞ்ச் வெல்லம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாயம், ஆற வச்ச தக்காளி சேர்த்துடலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டோம். இப்போ ஒரு தாளிப்பு பண்ணிடலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்குங்க. உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சதை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான தக்காளி சட்னி நம்ம செஞ்சுருக்குறோம். இது தோசை, இட்லி, சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் இன்றைக்கி சப்பாத்தி தான் செஞ்சுருக்கேன். இந்த சாஃப்டான சப்பாத்திக்கு தக்காளி சட்னி இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.